லண்டனைச் சேர்ந்த கேசவன் அவர்கள் வழங்கி வைத்த 1 லட்சம் ரூபாய் நிதி பங்களிப்பில் முதல் கட்டமாக 25 புத்தக பைகள் இந்த பாடசாலைக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிதி உதவியை வழங்கி இந்த 25 மாணவர்களுடைய கல்வி சுமைகளை நீக்கி அவர்களை கல்வியில் ஊக்கப்படுத்தி அவர்கள் பாதுகாப்பாக கல்வி நடவடிக்கையை மேற்கொள்ள உதவிய அண்ணன் கேசவன் அவர்களுக்கு இந்த வேளையில் மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அள்ளி அள்ளி கொடுக்கின்ற அறவழி நாயகனாக இருக்கக்கூடிய அவருக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் என்றும் கடமைப்பட்டுள்ளது. நன்றி அண்ணா, வாழ்த்துக்கள். இது முதலாவது வீடியோ. சப்பாத்து இரண்டாவது வீடியோவில் முழுமையாக உங்களுக்கு காண்பிக்கப்படும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எமது பாடசாலையில் கல்வி கற்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக லண்டனில் வசிக்கின்ற கேசவன் அவர்களினுடைய நிதி பங்களிப்பின் கீழ் அனைத்து பிள்ளைகளுக்கும் இலவசமாக இந்த புத்தக பை அன்பளிப்பு செய்யப்படுகிறது. இதை நீங்கள் பெற்று பாடசாலைக்கு தினமும் புத்தக பையோடு வர வேணும். நல்ல பிள்ளைகளாகவும் எதிர்காலத்தை வெல்லக்கூடியதாக நீங்கள் கல்வியில சிறந்தோங்கி எங்களோட பிரதேசத்திற்கும் எமது நாட்டிற்கும் பெருமை சேர்க்க வேணும். அதே வேளையில எமது இந்த நிதி அனுசரணையாளர்களாக இருக்கின்ற இவர்களுடைய அந்த நிதி பங்களிப்பு என்பது அளப்பெரியது. அவர்களுக்கு நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் வரைக்குள்ள இந்த புத்தகத்தை புத்த பேக்கை என்ன செய்யணும், வடிவ பாதுகாப்பை ஒவ்வொரு நாளும் கொண்டு வரணும், சரிதானே என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த நிகழ்வை ஆரம்பிக்கிறோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில்.